வேலைக்கு போகிற அம்மாவா இன்றைக்கி என்னோடய மார்னிங் காஃபியில் தான் ஆரம்பிச்சுது. ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கு அரிசி ஒலை போட்டுட்டு அதுக்கப்புறம் காஃபியை குடிச்சிட்டா அந்த மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் இந்த நாட்டு சக்கரை போட்டு அந்த காஃபி ஃப்ளேவர் ஒரு மாதிரி வரும் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் காலையில். அதுதான் நமக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி உளுந்து மாவு காலி ஆகிடுச்சு இட்லிக்கே. அதனால் மாவு ஊற வச்சுருந்தேன். இந்த அரிசியை கழுவுன தண்ணியை வந்து நான் எடுத்து வச்சுப்பேன். அந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் அரிசின்றதுனால ஒரு 5-6 டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுவேன். அந்த கலர் மாறுற வரைக்கும், தண்ணியோட கலர் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் நல்லா அலசிட்டு உளுந்து போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அந்த கேப்பில் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி கிளறின சாதம்ன்றதுனால சாதத்தை வந்து ஆற விட்டுட்டேன். கேரட்டும் எடுத்து வச்சுட்டேன். கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால தான் இன்றைக்கி கேரட் சாதம். அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு வந்து இன்றைக்கி karapaniyaram தான் செஞ்சுருந்தேன். எப்படி செய்கிறதுன்றது ஷார்ட்டாக சொல்கிறேன். மீந்தமான இட்லி மாவு கூட கொஞ்சோண்டு ரவை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ரவை எதுக்கு போடுறோன்னா கிறிஸ்பாக இருக்கும். அதனால் ரவைக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருப்போம்ல, அதனால் இதை நல்லா கரைச்சி வச்சுட்டு ஒரு வாணலில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தப்பருப்பு தாளிச்சிட்டு அப்புறம் கடலப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டால் வாசனை நல்லாயிருக்கும். அப்புறம் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி. இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோன்னா பணியாரத்துக்கு மாவு ரெடி. அப்புறம் பணியார கல் வச்சு இதில் ஒவ்வொரு குழியில் அழகாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பணியார மாவு இதில் ஊற்ற வேண்டியதுதான். நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெயில் தான் ஊற்றினேன். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அழகாக திருப்பி போட வரும். வீடியோ எடுக்கிறப்ப மட்டும் இந்த மாதிரி சொதப்போம். நீங்கள் அழகாக திருப்பி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து காஞ்ச மிளகா வச்சு தேங்காய் சட்னி ஒன்று பண்ணியிருந்தேன். இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சட்னியோட ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். பசங்களுக்கு பணியாரம் வச்சு இந்த சட்னி போட்டு கொடுத்துட்டேன். இது சாப்பிட்றதுக்கு, சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை சாப்பிட்றோம் அப்படின்றத நம்ம கவுண்ட் பண்ணவே மாட்டோம், அவ்வளோ சாப்பிட்டுட்டே இருப்போம். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு பசங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு பக்கம் வாழைக்காய்க்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கேரட் சாதத்துக்கு கேரட் துருவிட்டேன். இந்த கேரட் துருவுற ப்ராசஸ் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா தாளித்து கேரட் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஆற வச்ச சாதத்தை போட்டு கிண்டிட்டுனா கேரட் சாதம் ரெடி. இந்த சாப்பாடு செய்யறது என்னமோ ரொம்ப ஈஸி தான், ஆனால் சாப்பிட்றது தான் ரொம்ப கஷ்டம். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது என்னன்னு தெரியல. பசங்களுக்கு பிடிக்கும், எனக்கு ஒன்று செய்யணும் அவங்களுக்கு ஒன்று செய்யணுன்றதுக்காகவே இதை நான் அடிக்கடி செய்ய மாட்டேன். பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் வந்து கொஞ்சம் காரமாகவே செஞ்சுருந்தேன். ஏன்னா இது ஸ்வீட்டாக இருக்கும்ல, அதுக்கு காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் வாழைக்காய் கொஞ்சம் காரமாகவே செஞ்சுருந்தேன். பெரிய பாப்பாவே வந்து லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு அவங்களே வந்து எல்லாத்தையும் மூடி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு நம்மளோட மிக்ஸ்டு நட்ஸ் இருக்குல்ல, மிக்ஸ்டு நட்ஸு அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்ந்து 2 பேருக்கும் வச்சுட்டு ஒரு ஒரு கற்பூரவள்ளி வாழைப்பழம் வச்சுட்டேன். எனக்கு வந்து சாதம் இதில் பாதி சாதம் என்னால் சாப்பிடவே முடியல. எடுத்துகிட்டு போனது கம்மி தான், அதுவே சாப்பிட முடியல, டேஸ்ட்டு எனக்கே பிடிக்கல. அப்புறம் ஒரு பாக்ஸில் நிறையா kuzhi paniyaram போட்டுட்டு மதியத்துக்கு வந்து சட்னி வீணாயிடும்ல, அதனால் பொடியை மட்டும் மேலாப்பில் தூவி எடுத்துக்கிட்டேன். சைட் டிஷ்க்கு வாழைக்காவும் நிறையா எடுத்துக்கிட்டேன். karapaniyaram மதியம் சாப்பிடக்குள்ள கூட சாஃப்டாகவே நல்லா இருந்தது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எனக்குமே ஸ்நாக்ஸுக்கு மிக்ஸு நட்ஸ் எடுத்துக்கிட்டேன். நம்மளோட Facebook subscriber Asfa from Sri Lanka, Soundarya from Sri Lanka ரெண்டு பேருக்கும் பெரிய பெரிய ஹாய். வீடியோ பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.